தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. புரட்டாசி மாதம் என்ன ஒரு சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, பல காரணங்களால் பல வயதாகியும் 30 வயது தாண்டியுமே பார்த்தீங்கன்னா ஆண் பெண் இருவருக்குமே திருமண தடைகளாகப்பட்டது கொடுத்துட்டு வருங்க. எல்லாமே சரியாக இருக்குங்க, கொடுக்காதுங்க. இந்த ராகு கேது டக்குன்னு அமைஞ்சிருங்க. இல்லைன்னா இழுத்து விட்டுச்சுன்னா 29, 30, 35 வரைக்குமே இழுக்குங்க ராகு கேது. சிறு வயதில் முடிச்சுக்கோணுங்க. அது விட்டு போட்டிங்கன்னா அப்புறம் 30 தாட்டினா கூட கல்யாணம் ஆகாதவங்கள அப்படியே இழுத்து கொண்டு போயிட்டே இருக்குங்க. செவ்வாயும் அது போல தாங்க. இது ரெண்டுக்குமே இது கொடுத்துருங்க. இதை விட ஒரு மோசம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சுத்த ஜாதகம் செட் ஆகாதுங்க. டக்குன்னு எல்லாமே இருக்குங்க, செட் ஆகாதுங்க. காரணம் இல்லாமல் தள்ளி போயிட்டுருக்குங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்க, நீண்ட வயதுகளாகியும் திருமணம் ஆகாதவங்க, இவங்களாம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, பல காரணங்களால் திருமண தடைகள் இருக்குதுங்க, தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்குதுங்க. திருமண தடை எந்த காரியமும் ஆக மாட்டேங்குது. கல்யாணம் கூடி வருதுங்க, தள்ளி தள்ளி போயிட்டுருக்குங்க. என்ன பண்ணணுங்க? புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமையில் எடுத்துக்கோணுங்க. புரட்டாசி மாதம் சனிக்கிழமை வருது இல்லைங்களா? ஸோ நாளைக்கு இதுலேருந்து வர ஒரு புரட்டாசி மாதங்களில் எத்தனை சனிக்கிழமை வருதோ அத்தனை வளர்ப்புற தேய்ப்புற ரெண்டுமே எடுத்துக்கலாங்க. மட்டை தேங்காய் எடுத்துங்க. ஜாதகருடைய பெயர் ராசி சொல்லி திருமணம் நடக்கணும் என்று கூறி சங்கல்பம் செஞ்சுக்கோணுங்க. அவங்கவுங்க ராசிப்படி தேங்காய், மட்டை தேங்காய் எடுக்கணுங்க. நார் உரிக்காமல் இருக்கணுங்க. மரத்துலேருந்து தள்ளி விடுவோம் இல்லையா, அந்த தேங்காய் எடுத்துக்கோணுங்க. மேச ராசிக்காரர்களாக இருந்தால் 9 தேங்காய்ங்க. ரிஷபராசிக்காரர்களாக இருந்தால் 6 தேங்காய்ங்க. புதன் மிதுன ராசிக்காரர்களும் கன்னியா ராசிக்காரர்களும் 5 தேங்காய்ங்க. கடகராசிக்காரர்களும் 2 தேங்காய், சிம்ம ராசிக்காரர்களும் ஒரே தேங்காய்ங்க. துலா ராசிக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 6 தேங்காய் எடுக்கணுங்க. விருச்சிக ராசி மேச ராசிகளும் 9 தேங்காய் எடுத்துக்கோணுங்க. மீன ராசிக்காரர்களும் தனுசு ராசிக்காரர்களும் 3 தேங்காய்ங்க. மகரம் கும்பம் வந்து 8 தேங்காய் எடுக்கணுங்க. நல்லா புரிஞ்சுக்கோணுங்க. மட்டை தேங்காய் எடுத்துங்க, ஒரு சாக்கில் போட்டுக்கோணுங்க. ஜாதகரோட பெயர் ராசி சொல்லி திருமணம் நல்லபடியாக நடக்கணும் கூறி அர்ச்சனை சங்கல்பம் பண்ணிக்கோணுங்க. இது எங்கே பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிற கோயிலில் பண்ணிக்கோணுங்க. விழுப்புரம் டு வளவனூருங்க. விழுப்புரம் போகணுங்க. விழுப்புரம் போயிட்டு போட்டுங்க அங்கேருந்து வளவனூர் போகணுங்க. வளவனூர்லேருந்து 10 கிலோமீட்டருங்க மடுக்கரை சாலை.
மடுக்கரை சாலையிலேருந்து 5 கிலோமீட்டர் போகணுங்க. லட்சுமி நரசிம்மருங்க. இந்த பரிகாரம் புரட்டாசி மாதங்களில் வர சனிக்கிழமை மட்டும் செய்யணுங்க. சனிக்கிழமை நாள் அங்கே இருக்கணுங்க நீங்கள். இது 19ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோயிலுங்க. அந்த கோயில் ஐயரு நம்பர் கொடுக்குறனுங்க, நோட் பண்ணிக்கோங்க. 99ங்க 428ங்க 39ங்க 774ங்க. அப்புறம் இன்னொரு நம்பர் சொல்கிறேனுங்க. 98ங்க 423ங்க 98ங்க 923ங்க. இந்த ரெண்டு நம்பருக்கும் அடித்து போட்டு கேளுங்க. இந்த மாதிரி சொன்னால் அப்படிங்க ஜோசியர், எப்போ வரணுங்க, என்ன பண்ணணுங்க, நாங்கள் என்ன கொண்டு வரணுங்க, இதெல்லாம் கேட்டு போட்டு நீங்கள் போயிட்டு வழிபாடு வச்சு போட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த திருமண தடைகளாகப்பட்டது நீக்கி கொடுக்குங்க. அப்புறம் மாப்பிள்ளை பொண்ணுக்கு ஜோராக கல்யாணம் ஆகிடுங்களாம்மா. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிக்கே சரண்யே திரம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. நம சிவாய, சிவாய நம. சுபமஸ்தோ, தீர்க்காயுஷ். அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.